இனிமே பிறக்கிற குழந்தைகளுக்கு இது ஒரு தேவையில்லாத உலகமாக தோன்றும். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் வளர்ச்சி இந்த உலகம் இருக்குல்ல, இது ஒரு தேவையில்லாத உலகமாக இனிமே பிறக்கிற குழந்தைகளுக்கு தோன்றும். ஏன்னா அவங்க மகிழ்ச்சியாக வாழ்வதில் நேரடியாக ஈடுபடுவார்கள். மகிழ்ச்சியாக வாழ்வதில் எப்படின்னா ப பதினாறு வயசில் காதலிக்க தொடங்கிடுவாங்க. காதலிப்பதற்கு சட்டப்பூர்வமான அனுமதி. ஏன்னா காதலிப்பு காதல்ங்கிறது சின்ன வயசுலேயே வந்துடும். அதுக்காக சின்ன வயசுலேயே நம்ம அனுமதிக்க அனுமதிக்கிறது என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்கன்னு விட முடியாது. ஒரு இல்லை பொறுமையாக இரு பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லி பதினாறு வயசு வரைக்கும் நம்மளை கட்டுப்படுத்த முடியாது. அதன் பிறகும் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் எல்லாருமே காதலிப்பவர்களாக இருக்கும்போது எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அப்போ அது எல்லாருமே காதலிக்கும் போது அதுக்காக அவுத்து விட்டுற முடியாது. பதினாறு வயசு வரைக்கும் பொறுமையாக இரு, அதன் பிறகு அவங்களெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. நம்ம கட்டுப்படுத்தினாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏற்றுக்கொள்ள முடியாத கட்டுப்பாடுகள் தோல்வியில் முடியும். அதனால் பதினாறு வயசு வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பெற்றவங்களோட கட்டுப்பாட்டை அந்த பிள்ளைகள் ஏற்றுப்பாங்க. அப்போ இனிமேல் பிறகிற குழந்தைகள் வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதில் நேரடியாக கவனம் செலுத்துவார்கள். விளையாடுவாங்க. நட்பு, அன்பு, பாசம், குடும்பம், குடும்பம், உழைப்பு, உடல் உழைப்பு, நடைப நடைப விளையாட்டு, ஆடல் பாடல், இப்படி காதல், இப்படி காமம், இப்படிப்பட்ட விஷயங்களில் இனிமே பிறக்கிற குழந்தைகள் ஜென்ரேஷன் கவனம் செலுத்தும் போது அதற்கு தடையாக இருப்பதாக இந்த இயந்திர அறிவியல் உலகம் தோன்றும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் அதற்கு தடையாக இருக்கிறது. ஒரு படுத்து தூங்குறது கூட சந்தோஷம்தான். ஒரு மரத்தடியில் படுத்து தூங்குறது கூட ஒரு சந்தோஷம் நமக்கு. அதாவது நம்ம த தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறோம். ஆனால் உனக்கு தூக்கம் வந்தால் தூங்க முடியுதா? ஒரு மரத்தடியில் படுத்து தூங்குறது கூட சுகமானது தான். பகலில் கூட உனக்கு விருப்பப்பட்டால் தான் செய்யணும். ஒரு நாய் பாருங்கள், பகல் நேரத்தில் கூட மத்தியான நேரத்தில் ஒரு ஆடோ மாடோ நாயோ சிங்கமோ யானையோ ஏதாவது நிழல் கண்ட இடத்துல படுத்து தூங்கும். ஆனால் மனிதர்களாகிய நமக்கு அந்த உரிமை இருக்கா? விடுமுறை தினமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி செய்ய முடியும். அதனால தான் விடுமுறை நமக்கு ஏன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா, விருப்பப்பட்ட மாதிரி இருக்கலாம். மற்ற நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா கொத்தடிமை மாதிரி தான். சாப்பிட்ற ச விருப்பப்பட்ட நேரத்தில் கூட சாப்பிட முடியாது. சாப்பிட்றதுக்குன்னு மத்தியானம் நேரம் ஒதுக்கிடுவாங்க. படுத்து தூங்க முடியாது. உங்களுக்கு படுக்கணும்னு தோணும், ஆனால் நீங்கள் உங்களால் படுக்க முடியாது. இப்படியே சந்தோஷங்கிறது வந்து வெறும் காதல் மட்டுமே இல்லாமல் இந்த மாதிரி விருப்பப்பட்ட நேரத்தில் எனக்கு படுத்து தூங்கணும்னு தோணுது, படுத்து கிடக்கணும்னு தோணுது, படுத்துக்கிட்டு எதையா யோசிக்கணும்னு தோணுது. அதற்கு இந்த உலகம் அனுமதிக்காது. ஏன்னா நம்ம சனி ஞாயிறு மட்டும்தான் வீட்டில் இருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான். இப்போ சிலருக்கு ஒரு நாள் விடுமுறை தான் இருக்குது, சிலருக்கு ஏழு நாளும் வேலை நாளாக இருக்கிறது. அப்போது ஏழு நாளும் அந்த உடம்பை ப அதன் விருப்பப்படி, அந்த உடம்புக்குன்னு ஒரு விருப்பம் இருக்குது, அதன் விருப்பப்படி வாழ விடாமல் சித்திரவதை செய்கிறார்கள். சித்திரவதை செய்வதற்கு இந்த உலகம் காரணமாக இருக்குது. அப்போ சந்தோஷங்கிற காதலிக்க விட மாட்டேன்றாங்க. படிப்புங்கிற காரணத்தை சொல்லி காதலுக்கு தடை போடுறாங்க. ஆணும் பெண்ணும் பேசிக்கிறக்கே தடை போடுறாங்க. இப்படி வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு எதிராக இருக்கிறது. நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஃபெயிலியர் ஆகிடும். அதனால தான் உன்னை காதலிக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய கட்டுப்பாடு ஏன் போடுறாங்க? படிக்கிற வயசில் இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்க?
இந்த நீ மகிழ்ச்சியாக வாழ்வது என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு எதிரானது. இந்த இயந்திர மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஃபெயிலியர் ஆகணும். அப்போ இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இனிமேல் பிறக்கிற இந்த உலகம் முழுக்க பிறக்கிற குழந்தை பிள்ளைகள் மகிழ்ச்சியாக வாழ்வதில் கவனம் செலுத்துவார்கள். பதினாறு வயசில் அவங்களால காதலிக்காமல் தடுக்கவே முடியாது. அவங்க காதலிப்பதை தடுக்கவே முடியாது. ப இனிமேல் காதலிப்பதை யா இனிமேல் இனிமேல் பிள்ளைகளை இனிமேல் பிறக்கிற குழந்தைகளை காதல் செய்வதை உங்களால் தடுக்க முடியாது. அதுபோல் விளையாடுவதை, நண்பர்களோடு சுற்றுவதை, நட்பு, இதெல்லாம் தடுக்கவே முடியாது. ரொம்ப பாசமாக இருப்பாங்க, உண்மையாகவும் இருப்பாங்க, நம்பிக்கையாகவும் இருப்பாங்க இனிமேல் பிறக்கிற பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா. அப்போ அவங்கள அதில் என்ன தப்பு இருக்குன்னு நமக்கு தோணும். இப்போ கடந்த காலத்தில் ஏன் காதலிக்கக்கூடாதுன்னா, காதலுங்கிற பேரில் பெண்களை ஏமாத்துறாங்க, அதனால நீங்களாக பார்த்து எதுவும் முடிவு பண்ணாதீங்க, நாங்களாக பார்த்து எதாவது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பெற்றவங்க அது ஒரு கூட தலையிடுவதற்கு காரணமாக இருக்கிறது. ஆனால் இனிமேல் பிறக்கிற பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசக்காரங்களாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் இடையில ஒரு காதலிப்பதற்கான ஒரு போட்டி. அதனால் ஒரு பொண்ணை ஒரு பொண்ணையோ பையனையோ காதலிச்சா மட்டும் போதாது, தக்க வச்சுக்கணும். நல்ல ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு பொண்ணு கிடச்சது கை விட்டுட்டியே, ஒழுங்காக இருந்திருந்தான்னா அந்த பொண்ணு உன் கூட இருந்திருப்பாளே, அது மாதிரி அந்த பையன் சூப்பர் பையன், அவனை வந்து அவன் தான் உன்னை காதலிச்சான்ல, ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருந்தீங்க, அப்புறம் ஏன் வந்து நீ இன்னொருத்தன் கூட தொடர்பு வச்சுக்கிட்ட, அதனால தான் அந்த பையன் உன்னை விட்டு போயிட்டான். அதனால் நான் ஒரு ஒரு காதலை காதலை இப்போ அமைத்து கொள்வது, அதன் பிறகு அந்த காதலை பாதுகாக்கணும். அப்போ உண்மையாக இருந்தால் தான் முடியும். வேறு எந்த வகையிலையும் அவங்கள தக்க வச்சுக்க முடியாது. இப்போ இனிமேல் அதாவது கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மனைவியை தக்க வச்சுக்கணுமா, ஒரு அழகான மனைவியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அவளுக்கு நிறைய வாங்கி கொடுக்கணும். பெரிய வீட்டை கண்டுபிடிக்கணும், பட்டு சேலை வாங்கி கொடுக்கணும், தங்க நகைகளை வாங்கி கொடுத்தா ஆடம்பர ஆசை காட்டி தக்க வச்சாங்க. அதுபோல் ஒரு கணவனை தக்க வைக்கணுமா, பிடிச்ச கணவன் அப்படின்னா அவனுக்கு நிறைய வரதட்சணைகளை கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய தக்க வச்சாங்க. இனிமேல் வர காலங்களில் பதினாறு வயசுலேயே அவன் காதலிக்க ஆரம்பிச்சிருவான். அப்படி இருக்கும்போது அவனால் படிக்க முடியாது. அவனால் வந்து காதலை மறந்துவிட்டு க நான் ஆராய்ச்சி, நான் மருத்துவராக போகிறேன், நிறைய சம்பாதிக்கிறேன், மருத்துவம் மருத்துவம்னு போக முடியாது. பத்து மணி நேரம் நீ மருத்துவமனையில் இருப்ப, உன் பொண்டாட்டி பொண்டாட்டி வேறு ஒரு இன்ஜினியராக இருப்பாள். அப்போ வந்து ஒரு வேறு அல்லது உன் பொண்டாட்டி வீட்டில் இருந்தான்னா அவள் வேறு வேற ஒருத்தன் பிக்கப் பண்ணிட்டு போயிடுவான். அதனால் இனிமேல்லாம் வந்து காதலில் வந்து பயங்கர போட்டி நடக்கும். அப்படி இருக்கும்போது உன்னால் படிக்க முடியாது, படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. காதலை வந்து காதலி ஒரு காதலியை அடைவது கஷ்டமான விஷயம், அதை பாதுகாக்கணும், அதுவும் கஷ்டமான விஷயம். பக்கத்திலே இருக்கணும். ஒரு மூணு மணி நேரம் தான் தொழில் செய்யணும், சொ செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துடணும் வீட்டுக்கு வந்துடணும் குடும்பத்தோடு இருக்கணும், அவளுக்கு உதவி செய்யணும். அப்போ தான் அவள் வந்து உனக்கு உண்மையாக இருப்பாள். இல்லைன்னா வேறு எவனாவது பிக்கப் பண்ணிட்டு போயிடுவான். அல்லது வேற ஒரு அல்லது வந்து ஒரு பொம்பளை வந்து அலட்சியமாக இருந்தான்னா புருஷனை வேறு வேறு எவனா பிக்கப் பண்ணிட்டு போயிடுவான். இந்த மாதிரி மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது இனிமேல் மாறப்போகிறது. இது வரைக்கும் நம்ம மகிழ்ச்சியாக எப்படி வாழ்ந்தோம் அப்படின்னா, ஆடம்பரமாக வாழ்வது, காரில் போகிறது, நல்ல மாமிசத்தை சாப்பிட்றது, இதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. சோபா செட்டில் படுத்து தூங்குறது, இதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஆனால் அன்புங்கிறதுக்கு இங்கே வ பேசுகிறதுக்கோ அன்பு செலுத்துறதுக்கோ இடமே கிடையாது. இனிமே மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது என்னது? மகிழ்ச்சி இதெல்லாம் வந்து இது நாள் வரைக்கும் நம்ம மகிழ்ச்சியாக வாழ்ந்தது வாழ்க்கையே கிடையாது. கட்டடங்களில் நல்ல ஆடம்பரமான சொகுசு பங்களாவில் வசிப்பது இதெல்லாம் மகிழ்ச்சியே கிடையாது. இதெல்லாம் வந்து நோயாளியாக தான் நம்மளை மாற்றுது. ஒரு நோயாளியாக சொகுசாக பெட்டில் படுத்து தூங்குறீங்க, இதெல்லாம் மகிழ்ச்சி கிடையாது. உண்மையான மகிழ்ச்சி உறவில் தான் இருக்குது, காதலில் இருக்குது, அன்பில் இருக்குது, பாசத்தில், காமத்தில், உடல் உறவில், ஆடல் பாடல், விளையாட்டு, குடும்பத்தோட ஒன்றா எடுக்கிறது, இதுதான். அப்போ இதுதான் உண்மையான மகிழ்ச்சி, இதுதான் நிரந்தரமானது. இதுதான் வந்து அப்படி இருக்கும்போது இதை நீ இதில் கவனம் செலுத்தினால் உன்னால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாது, படிப்பில் கவனம் செலுத்த முடியாது, தொழிலில் கவனம் செலுத்த முடியாது. தொழிலில் ஒரு மூணு மணி நேரம் மட்டும்தான் கவனம் செலுத்த முடியும். அந்த மாதிரி அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஃபெயிலியர் ஆகிடும். இனிமே பிறக்கிற பிள்ளைகளுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு தேவையில்லாத ஒரு சுமையாக, தேவையில்லாத ஒரு ஆணியாக தோன்றும். இந்த இயந்திர அறிவியல், அட என்னையா இந்த பள்ளிக்கூடம் அல்லது என்னையா இந்த ஆஃபீஸு, ஒரு நிம்மதியாக தூங்க முடியல, தூங்கணுங்கிற ஆசை பகலில் வரும். ஒரு மரத்தடியை பார்த்தா படுத்து உட்காரணும், உட்காந்து எதையா பேசணும், படுத்து தூங்கணுங்கிற ஆசை வரும். ஒரு ஆடு மாடுகள் கூட அதை செய்யுது, ஆனால் நம்மளால் செய்ய முடியல. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் இனிமேல் பிறக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு தேவையில்லாத சுமை, தொந்தரவாக தெரியும், ஒரு தொந்தரவாக தெரியும். என்னடா இது இந்த இது அப்படின்னு தான் தோணும். இப்போவே தோணுது. ஆனால் அது இனிமேல் வந்து ரொம்ப பெரிய வடிவம், பெரிய விஸ்வரூ விஸ்வரூபமாக மாறப்போகுது. அந்த உணர்ச்சி இருக்குல்ல, இந்த உலகத்தை பார்த்தா நமக்கு ஏற்படுகிற சலிப்பு, வெறுப்பு, அது இனிமேல் விஸ்வரூபமாக மாறும். அதுதான் இந்த உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணமாக இருக்குது.